Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. இது சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு தடவை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், பத்து சப்பாத்தி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு லைட்டாக செவந்து வந்ததும் இது கூட மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கூடவே ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட பத்து பூண்டு பல் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே நாலு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதில் நம்ம மிளகாய் தூள் மசாலாலாம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. அதனால் மிளகாயோட காரம் தான் பச்சை மிளகாய் வரமிளகாய் ரெண்டையுமே சேர்த்துக்கங்க உங்கள் காரத்துக்கேற்ப. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட நாலு பெரிய சைஸ் வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா வெங்காயம் நல்லா சீக்கிரமாகவே கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்த பிறகு இதோட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா கலந்த பிறகு இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அதாவது ரெண்டாவதாக அரைச்ச தேங்காய் பால். அரை மூடி தேங்காயில் முதல் தரமாக அரைச்ச தேங்காய் பாலை கடைசியாக சேர்த்துக்கங்க. நான் ரெண்டாவதாக அரைச்ச தேங்காய் பாலை முதலே சேர்த்து வெங்காயத்தை வேக வச்சிடலாம். இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், அதனால் ரெண்டாவது பாலை ஊற்றிருக்கேன் ஒரு கப் அளவுக்கு ஊற்றி நல்லா கலந்துடுங்க. கலந்து ஒரு கொதி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயமும் தக்காளியும் அந்த தேங்காய் பால்லே வெந்து சாஃப்டாகட்டும். சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், பால்லே வெங்காயம் தக்காளி வெந்து சாஃப்டாக இருக்குது. பாலும் கொஞ்சம் வற்றி வந்திருக்கு. இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கங்க. அதில் அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. இது மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவில் அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்த பிறகு இதில் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க.
கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து வரட்டும். அப்படியே மூடி வைங்க. சரியாக ஒரு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், மாவுலாம் நல்லா வெந்து திக்காக இருக்குது கிரேவி. இப்போ இதில் நம்ம முதல் பால் அரைச்சி வச்சோம்ல ஒரு கப் அளவுக்கு அந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கங்க. நல்லா திக்கான தேங்காய் பாலை ஊற்றி கலந்துக்கங்க. திக்கான தேங்காய் பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் நல்லா கலந்துட்டு இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்துட்டு ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இது சப்பாத்தி பூரிக்கெல்லாம் நல்லா பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை செஞ்சு வைங்க. பத்து சப்பாத்தி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பூரி செஞ்சு வச்சாலும் போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் பால் சுவையோட இந்த அருமையான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.